நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளான அருவங்காடு, காட்டேரி, கேத்தி, பாலாடா போன்ற பகுதிகளில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை பெய்தது. மழையால் ஆங்காங்கே வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர். காட்டேரி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. கேத்தி, பாலாடா பகுதிகளில் விளைநிலங்களுக்குள் மழை நீர் புகுந்தது. ஊட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்தது. சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் பர்னில் எல்கில் பகுதியிலிருந்து மத்திய பேருந்து நிலையத்திற்கு வரும் சாலையில் மண் சரிவு ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக அப்போது பொதுமக்கள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த நகராட்சி நிர்வாகத்தினர் JCB உதவியுடன் மண் சரிவை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதிகளான கொல்லப்பட்டி, கூட்டப்பள்ளி, சித்தளந்தூர், மாணிக்கம்பாளையம், சீதாராம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் 2 மணி நேரமாக பலத்த காற்றுடன் கனமழை கொட்டியது. இதன் காரணமாக திருச்செங்கோடு தினசரி சந்தை எதிரே உள்ள சாலையில் மழை நீரால் நிரம்பி வழிந்தது. கடலூர் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. சிப்காட், பண்ருட்டி, நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் இடிமின்னலுடன் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் ஆங்காங்கே மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியது. வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி ஊர்ந்து சென்றன. இருப்பினும் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவுவதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வைகுந்தம், குப்பனூர், பச்சக்காடு, பனங்காடு, வடுகப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் காற்று, இடி மின்னலுடன் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. சங்ககிரி நீதிமன்ற வளாகம் முழுவதும் மழைநீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக காட்சியளித்தது. இதனால் நீதிமன்றத்திலிருந்து வெளியே செல்ல முடியாமல் நீதிமன்ற ஊழியர்களும் வழக்கறிஞர்களும் சிரமத்திற்கு ஆளாகினர். நாமக்கலில் காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவுகிறது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.